சிஎஸ்கே அணியை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஐபிஎல் தொடரின் முப்பத்தி ஒன்பதாவது லீக் போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியும் களமிறங்கின. டாஸ் வென்ற லக்னோ அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய சிஎஸ்கே அணி நான்கு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்றி பத்து ரன்களை குவித்தது. அதிகபட்சமாக ருத்ராஜ் நூற்றி எட்டு ரன்களும் சிவம் துபே அறுபத்தி ஆறு ரன்களும் விளாசினர். தொடர்ந்து இருநூற்றி பதினோரு ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய லக்னோ அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூற்றி பதிமூன்று ரன்களை குவித்து ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதில் அதிகபட்சமாக மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் அறுபத்தி மூன்று பந்துகளில் நூற்றி இருபத்தி நான்கு ரன்களை குவித்தார். நடப்பு ஐபிஎல் போட்டியில் தனது முதல் சதத்தை விளாசிய அவருக்கு ஆட்ட நாயகன் விருதும் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.